சொல்ல முடியா உபகாரங்கள் என்றும் செய்தீர் உம்மை துதிக்கிறேன். என் முழு தன்மை ஆசைகள் யாவும் உந்தன் பாதம் தருகிறேன். சொல்லி முடியா உபகாரங்கள் என்றும் செய்தீர் உம்மை துதிக்கிறேன். என் முழு தன்மை ஆசைகள் யாவும் உந்தன் பாதம் தருகிறேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள் நீரே செய்கிறீர். எண்ணி முடியாத அதிசயங்களை நீரே செய்கிறீர் இயேசுவே. சொல்லி முடியா உபகாரங்கள் என்றும் செய்தீர் உம்மை துதிக்கிறேன். என் முழு தன்மை ஆசைகள் யாவும் உந்தன் பாதம் தருகிறேன்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். துவங்கியிருக்கிற இந்த புதிய மாதத்திற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் இந்த வருடத்திலே எட்டு மாதங்களை கடந்து செல்லவும் ஒன்பதாவது மாதத்தின் முதல் தேதியிலே காலடி எடுத்து வைக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அதற்காய் உளமார்ந்த நன்றியை ஆண்டவருக்கு சொல்லுவோம், அவரை ஸ்தோத்தரிப்போம். இந்த புதிய வாத மாதத்திலும் கூட அநேக வாக்குத்தத்தங்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே எனக்கு என்னை போதித்து வழி நடத்தும் என்று சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் கொடுக்கின்ற வார்த்தைகள் நமக்கு ஞானம் உள்ளதாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். குறிப்பாக செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினத்தை கொண்டாடப் போகிற நம் நாம் நம்மை கற்றுக் நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். குறிப்பாக ஆசிரியர் பணியை செய்கிற எல்லோருக்கும் நல்ல ஞானத்தை கொடுக்க வேண்டும். அவங்களோட கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற மாபெரும் பொறுப்பை மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லி அவருடைய பணிகளுக்காக நாம் ஜெபித்துக் கொள்வோம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற போதனை என்னென்னா, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று மூன்றில் சொல்லப்பட்டது போல, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். என்ன சொல்ல வருகிறார் சங்கீதக்காரன்?
என்னுடைய இருந்து புற என்னிடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அநேக நேரங்களிலே பிறரை காயப்படுத்துகிறது, அது என்னையும் காயப்படுத்துகிறது. ஆகையாலே என் வாயை காவல் வையும், என் வாய்க்கு காவல் வையும், நான் பேசுகிற வார்த்தைகள் உம்மிடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஒரு நிபந்தனை வைக்கிறான். ஒரு சரியான நிபந்தனை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட அடிக்கப்பட்ட அடிக்கப்பட போகிற ஆட்டுக்குட்டியை போல அவர் கடந்து செல்கிறார். மத்தேயு இருபத்தாறு அறுபத்தி மூணில் வாசிக்கும் பொழுது பிரதான ஆசாரியன் எவ்வளவோ கேட்கிறாப்புல, ஆனால் இயேசுவோ பேசாமல் இருந்தார். அநேக நேரங்களில் நம்முடைய பிரச்சனைகளுக்கு காரணம் தேவையில்லாமல் பேசுகிறது தான். அதை தவிர்த்துட்டோம்னு வச்சுங்களேன், ஏகப்பட்ட க பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆயிரும். இந்த புதிய மாதத்தில் அப்படி ஒரு அப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை நாம் ஏறெடுக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. யோபு பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறாரு, நீங்கள் பேசாமல் இருந்தால் நலமாகும், அது உங்களுக்கு ஞானமாயிருக்கும். அப்படி சொன்ன யோபு என்ன பண்ணுறாருன்னா ரொம்ப பேசுகிறார். கிட்டத்தட்ட அவருடைய நண்பர்களுக்கு பிரதியுத்தரமாக அவர் சொன்ன காரியங்கள் பார்த்திங்கன்னா மிக அதிகமாக இருக்குது. அப்போ ஆண்டவர் வந்து இறங்குறாரு. நாற்பதாம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது, பின்னும் கர்த்தர் யோபுவுக்கு உத்தரவாக, சர்வ வல்லவரோடே வழக்காடி அவருக்கு புத்தி படிப்பிக்கிறவன் யார்? தேவன் பேரில் குற்றம் பிடிக்கிறவன் இவைகளுக்கு உத்தரவு சொல்ல கடவன் என்று ஆண்டவர் நேரடியாக வந்து யோபுட்ட பேசுகிறாரு. அதுவரையும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு பேசினாங்க. யோபு, ஏன்னா யோபு பயங்கர புத்திசாலி, அநேக காரியங்களை அவன் அவங்க பேசி வாய் அவங்களுடைய வாயை அடைச்சிட்டான். ஆனால் இவனுடைய பிரச்சனை தீரலை. ஆண்டவர் பார்த்தாரு. அவரே வந்து யோபுட்ட பேசும் பொழுது யோபு அந்த நாற்பதாம் அதிகாரம் நான்காவது வசனத்தில் சொல்கிறார், இதோ நான் நீசன், நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன் என்று ஒரு தீர்மானம் எடுக்கிறார். சொல்லிட்டு, என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்கிறேன், நான் இரண்டொரு தரம் பேசினேன், இனி நான் பிரதியுத்தரம் கொடாமலும் பேசாமலும் இருப்பேன் என்று ஒரு தீர்மானம் எடுத்த பொழுது ஆறாவது வசனத்தில் வாசிக்கிறோம், அப்பொழுது கர்த்தர் பெரும் காற்றிலிருந்து யோபுவுக்கு உத்தரவு அருளினார். ஒருவேளை நம்ம அநேக நேரங்களில் யோபுவை குறித்து சிந்திக்கும் பொழுது, யோபு தன் சிநேகிதர்களுக்காய் ஜெபித்தான், கர்த்தர் சிறையிருப்பை மாற்றினார் என்று சொல்லி நாம் தியானிப்போம். ரொம்ப நல்லது, அது கரெக்ட் தான். ஆனால் அதற்கு முன்பாகவே ஆண்டவர் அவனுக்காக பரிந்து பேச தொடங்கினார். எப்போ அவன் தன் வாயை மூடிக்கொண்டு ஆண்டவருடைய சித்தத்துக்கு அமைதியாய் காத்திருந்த பொழுது அவன் தீர்மானம் எடுத்தான், இனி நான் பேச மாட்டேன்னு சொல்லி. அப்பொழுது ஆண்டவர் அவனுடைய சிறையிருப்பை மாற்ற துவங்கிவிட்டார். இன்றைக்கும் கூட அநேக பிரச்சனைகளுக்கு காரணமாக இருந்த நம்முடைய வார்த்தைகள் இந்த புதிய மாதத்திலே கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும் சொல்லி ஆண்டவரிடத்திலே சொல்லுவோம். அவருக்கு சித்தமானவர்களை மட்டும் பேசுவோம். வீணான வார்த்தைகளை குடும்பத்திலும் சரி, ப பணிபுரிகிற அலுவலகத்திலும் சரி, சர்ச்சிலையும் சரி, வீணான வார்த்தைகளை பேசி குழப்பங்களை ஏற்படுத்தாதபடி ஆண்டவரே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளும். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை சந்தோஷமாய், சமாதானமாய், ஆசீர்வாதமாய் வழிநடத்துவாராக. ஆமேன்.